உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே பிரியமானவர்களே, தவக்காலத்தின் ஐந்தாவது வாரத்திலே நாம் திங்கட்கிழமையிலே கால் பதிக்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே இயேசு எம் ஒவ்வொருவரையும் இந்த உலகத்திலே ஒளியாக இருக்க, ஒளியாக வாழ அழைத்து நிற்கின்றார். ஏனென்றால் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தது இருளை அகற்றிவிட, ஒளியை கொண்டு வர. அதனால் ஒளியை ஒருபோதும் இருளால் வெற்றி கொள்ள முடியாது. நம்முடைய வாழ்க்கையிலே இயேசுவை ஒளியாக கொண்டு வாழுகின்ற வேளையிலே ஒருபோதும் நம்முடைய வாழ்வு இருளாக இருக்காது. காரணம், ஒளியான இயேசு என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கின்றார். அதனால் நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசுவிலே இருக்கின்ற பண்புகளை நாம் எம்முடைய பண்புகளோடு நம்முடைய பண்புகளாக மாற்றி வாழுகின்ற வேளையிலே நாமும் இன்னொரு இயேசுவின் ஒளியாக நாம் மாறுகின்றோம். மற்றவர்கள் எம்மை பார்க்கின்ற வேளையிலே, காணுகின்ற வேளையிலே இயேசுவின் ஒளியை எம்மேல் காண்கின்றார்கள். ஆகவே இந்த தவக்காலம் அருமையான காலம். இயேசுவின் ஒளியை பெற்றுக்கொண்டு நானும் இன்னொரு இயேசுவின் ஒளியாக இந்த உலகத்திலே எரிய, நானும் இந்த உலகத்திலே இருக்கின்ற இருளை அகற்றி ஒளியாக வாழ நல்ல ஒரு காலமாக இருக்கின்றது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்வோம். நம்முடைய வாழ்வு உலகத்திலே இருளை அகற்ற ஒளியை கொண்டு வருகின்ற வாழ்வாக இருக்க நாம் முயற்சிப்போம்.